Welcome to kala's curry world. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா சொரைக்காவும் உருளைக்கிழங்கும் வச்சு தான் அருமையான ஒரு மசாலா பண்ணியிருக்கிறேன். சாதாரணமாக நம்ம சொரைக்காய் கூட பருப்பு சேர்ப்போம், தேங்காய் சேர்ப்போம், அந்த மாதிரிலாம் பண்ணுவோம். இது அதெல்லாம் ஒன்றுமே சேர்க்கலை. வீட்டில் கூட இன்க்ரீடியன்ஸ் வச்சு ஒரு 10 நிமிஷத்துலேயே பண்ணி முடிச்சிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். கரெக்டாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். இது வந்து சப்பாத்தி கூட சாத்து கூட எல்லாம் சாப்பிட்றதுக்கு திக்கான கிரேவியாக பார்த்தீங்களா, திக்கான கிரேவியாக அருமையாக இருக்கும். அப்போ அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அப்போ அந்த சொரைக்காய் வச்சு அந்த ரெசிபி பண்ணுறதுக்காக நான் ஒரு பீஸ் இந்த மாதிரி சொரைக்காவும் ஒரு உருளைக்கிழங்கு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கும் எடுத்துருக்கிறேன். ஓகே, இப்போ இது ரெண்டையும் கட் பண்ணணும். நாம் ஒரு பீலர் வச்சு இந்த மாதிரி இதோட ஸ்கின்னை மாற்றிடலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு கத்தி வச்சும் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி பண்ணிடுறேன். இப்போ நான் வந்து அதனோட தோலெல்லாம் மாற்றிட்டேன். இப்போ வந்து இதை இப்படி கட் பண்ணலாம். ஏன்னா பிஞ்சாக இருந்தால் நம்ம இந்த விதையெல்லாம் மாற்ற வேண்டாம். கொஞ்சம் முத்துனதாக இருந்தால் இந்த விதையெல்லாம் மாற்றிட்டு தான் எடுக்கணும். ஓகே, இப்போ கட் பண்ணிடலாம். இப்போ நாம் அதை எல்லாமே கட் பண்ணிட்டோம். சொரைக்காய் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கிறேன். உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு தக்காளி மீடியம் சைஸ் சின்ன தக்காளி தான். ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகா எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் மிளகாத்தூள் நம்ம சேர்ப்போம். இப்போ வந்து கொஞ்சம் இஞ்சி வந்து இந்த மாதிரி இடித்து வச்சுருக்கிறேன். இது வந்து பூண்டு ஒரு 5-6 பல் பூண்டு இருக்கும். இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் இருக்கும். ரெண்டு, இது ஒரு டேபிள் ஸ்பூன், இது ஒரு டேபிள் ஸ்பூன் இருக்கும். ஓகே, நீ பண்ணிடலாம், சீக்கிரமாக பண்ணிடலாம். நாம் முதல்ல ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அதில் இந்த சொரைக்காய் சேர்த்து இந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்துடலாம். பெரிய உருளைக்கிழங்காக இருந்தால் நீங்கள் பாதி எடுத்தால் போதும். இனி இதில் வந்து நாம் இந்த இஞ்சி பூண்டு இடித்து வச்சுருக்கோமே, அதில் பாதி அளவை இதில் சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துட்டோம். அப்புறம் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூனை விட கம்மியாக தான் சேர்க்குறேன். திருப்பி நம்ம இனி மஞ்சத்தூள் சேர்ப்போம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துடலாம். இந்த சுரைக்காயிலேருந்து தண்ணி வரும், அதனால நம்ம அரை கப் சேர்க்குறோம். சேர்த்துட்டு இது ரெண்டையும் வேக வைக்கலாம். இது வந்து உங்களுக்கு ரொம்ப வேக வைக்கணும் இல்லை, கொஞ்சம் பீஸ் பீஸாக இருக்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். நான் வந்து இதில் ஒரு 3 விசில் வைக்கிறேன். ஒவ்வொரு குக்கர் ஒவ்வொரு மாதிரி. சிலது வந்து 2 விசிலே நல்லா வெந்துடும், சிலது வந்து 3 விசில் வச்சா தான் வேகும். நான் வந்து இதில் 3 விசில் வைக்கிறேன். ஓகே, கேஸ் ஆன் பண்ணி வச்சிடலாம். கேஸ் ஆன் பண்ணி வச்சுட்டு வேகட்டும், விசில் வரட்டும். அதுக்காக ஒரு கடாய் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம்.
2 டேபிள் ஸ்பூன் போதும். எண்ணெய் வந்து சூடாகட்டும். இதில் வந்து 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து பொரியட்டும். கடுகு பொரியுது. இப்போ வந்து எடுத்து வச்சுக்கூடிய பெரிய வெங்காயம் சேர்த்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கூடிய பச்சை மிளகா, மீதி இருக்கக்கூடிய இஞ்சி நம்ம இடித்து வச்சுருக்கோமே அது, பூண்டு, இதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இதில் வந்து கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து வேக வைக்கும்போது கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துருக்குறோம், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கணும். அப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து கொஞ்சம் மசாலாலாம் சேர்க்கலாம். ஃப்ளேம் ரொம்ப கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் நேரமே நம்ம வேக வைக்க சேர்த்துருக்குறோம், அதனால் கொஞ்சமாக போதும். அப்புறம் வந்து 1 டீஸ்பூன் தனியாத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர். 1/2 டீஸ்பூனை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டாலும் பிரச்சனை, ஒரு 3/4 டீஸ்பூன் வரைக்கும் போடலாம். ஓகே, இப்போ வந்து நான் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்க்குறேன். 2 டீஸ்பூன் சேர்க்குறேன். ஏன்னா நம்ம 2 பச்சை மிளகா சேர்த்துருக்குறோம், காரம் ஜாஸ்தி ஆகிடக்கூடாது. உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதோட பச்சை வாசம் போட்டும். இனி இதில் வந்து நாம் எடுத்து வச்சக்கூடிய தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதங்கணும். தக்காளி இது கூட நல்லா வதங்கணும். இது வந்து ஃப்ளைம் கம்மி பண்ணி வச்சுட்டு நாம் மூடி வச்சு வதக்கலாம். ஓகே, ஃப்ளைம் கம்மி பண்ணிக்கோங்க. மூடி வச்சுட்டு இருக்கட்டும். லோ ஃப்ளேமில் வச்சுருக்கிறேன். 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ திறந்து பார்க்குறோம். பார்த்தீங்களா, நம்ம தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. லோ ஃப்ளேமில் தான் வச்சுருந்தேன். இப்போ நம்ம சுரைக்காய் வந்து உருளைக்கிழங்கு சேர்ந்து வெந்துடுச்சு. நல்லா ஸ்டீம் எல்லாம் போயிடுச்சு. பார்த்தீங்களா, அதில் இருக்க தண்ணியும் சேர்த்து நம்ம எடுத்துடலாம். நல்லா வெந்திருக்கு. பார்த்தீங்களா, கரெக்டாக வெந்திருக்கு. ரொம்ப குழஞ்சி போகவும் இல்லை, இல்லை பீஸ் பீஸாக இருக்குது, ஆனால் வெந்திருக்கவும் செய்யுது. ஓகே, நீ அதை சேர்த்துடலாம். இல்லை நாம் வேக வச்சதை சேர்த்துடலாம்.
இப்போ எல்லாத்தையுமா நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம் நேரமே நம்ம அந்த சுரைக்காய் வேகும்போது. இப்போ வந்து உப்பு பார்த்துட்டு நீங்கள் வேணால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஃப்ளேம் வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். உங்களுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி வேணும், கொஞ்சம் தேவைப்பட்டுன்னா கொஞ்சமாக சூடு தண்ணி தான் சேர்க்கணும். இது கூட நம்ம கொஞ்சம் சூடு தண்ணி சேர்த்து கொஞ்சமாக சேர்த்தா போதும். ஒரு கால் டம்ளர் சேர்க்கலாம். ஒரு கால் கப்பு சேர்த்துருக்குறேன். நம்ம திக்காக தான் எடுக்க போகிறோம். சப்பாத்தி சாதம் எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கு ஒரு கால் கப்பு சேர்த்துருக்குறேன். இப்போ வந்து நீங்கள் சால்ட்டு செக் பண்ணிக்கோங்க. சால்ட்டு தேவைப்பட்டால் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சால்ட்டு வேணும். காரம்லாம் கரெக்டாக தான் இருக்குது. சால்ட்டெல்லாம் உங்களுக்கு தக்கபடி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி சால்ட்டு தேவைப்படும். இப்போ வந்து ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி வச்சு கொதிக்க விட்டுடலாம். மசாலாலாம் இதில் சேரணும், அதுக்கு தான் கொதிக்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கிறேன். பாருங்கள், 2 நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். நல்லா திக்கான கிரேவியாக பார்த்தீங்களா, அருமையாக இருக்குது. உங்களுக்கு சாதத்தில் பிணைஞ்சு சாப்பிட்லாம். சப்பாத்தி, தோசை, ஆப்பம் அதுக்கெல்லாம் கூடயும் சாப்பிட்லாம். இந்த வந்து பீஸ் உங்களுக்கு இப்படி வேண்டாம்னா இப்படி ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பீஸாக தான் இருந்தால் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்க்குறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கிளறிப்போம். 10 நிமிஷம் போதும் இது பண்ணுறதுக்கு, டைமே தேவையில்லை. இப்போ நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். அந்த சுரைக்காவும் இந்த உருளைக்கிழங்கும் சேர்த்து கொஞ்சமாக தான் இருந்தது சுரைக்காவும், அது மாதிரி சின்ன ஒரு உருளைக்கிழங்கு. வீட்டில் உள்ள சாமான் தான் இந்த தக்காளி, வெங்காயம் இவ்வளோ சேர்த்து 10 நிமிஷத்துலேயே பண்ணிடலாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கரெக்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஓகே, பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் என்ன தெரியுங்க.
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா என்னுடைய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு நல்ல ரெசிபியுமா திரும்பவும் சந்திக்கலாம். Okay, thank you.